அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தமிழ்நாடு சுயமரியாதையோடு பகுத்தறிவோடு இன்றைக்கு தலைநிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் தந்தை Periyar. தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மண்ணின் விடுதலைக்காக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்காக போராடியவர்கள் தந்தை பெரியாரும் ஒருவர், ரொம்ப முக்கியமானவர். அவரை ரொம்ப கேவலமாக அநாகரிகமாக அவர் பேசாத ஒரு வார்த்தையை ஒரு தான் வயிற்றுக்காக ஆர் எஸ் எஸ் பாஜக கொடுத்த அந்த அஜெண்டாவின் பேரில் கேவலமாக பேசிய சீமான் இன்றைக்கு பல சிக்கல்ல மாட்டிருக்கார். சட்ட சிக்கல்ல மாட்டிருக்கார். தமிழ்நாடு முழுக்க நட போக முடியாத அளவுக்கு பாதுகாப்போட தான் போகணும், பாதுகாப்போட தான் வரணும். தமிழ்நாடு அரசு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இது என்ன கோலமோ தெரியல. அதாவது ஒரு குற்றவாளிக்கு தமிழ்நாட்டில் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு நபருக்கு தமிழக அரசு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அதுவும் நல்லதுதான் நினைக்கிறேன். ஏன் திமுக அரசு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னா, சட்டம் ஒழுங்கு மக்களை பாதுகாக்கத்தான் சீமானுக்கு பாதுகாப்பு தவிர சீமானை யாரும் இங்க பாதுகாக்கல. ரெண்டாவது, சீமானை சிறையில் அடைத்தால் சீமானுடைய எஜமான் மேல இருக்காரு இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி உடனடியா அவர் வெளியில வந்துருவார். உடனே அவர் நெஞ்சு நிமித்தி திருப்பி வா வா கத்த ஆரம்பிச்சிருவாரு. இது நமக்கு தேவையில்லை. சீமான் இப்படியே பேசி சீர்கெட்டு நடுத்தருவுல நிக்கட்டும், வெளியில இருந்து பேசினாதான் சீமானா யாருன்னு தெரியும் அப்படி என்று தமிழ்நாடு தமிழ்நாடு அரசும் தமிழக முதல்வர் அவர்களும் நினைத்துதான் சீமானை இப்படியே சுத்த விட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஈரோடு கிழக்கு தந்தை பெரியாரை விமர்சித்து விட்டு பிரபாகரன் துப்பாக்கியா தந்தை பெரியாரின் தடியா அப்படின்னு சொல்லி சீதாலட்சுமி ரொம்ப வீர ஆவேசமாக பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு அவங்க வந்து போறாங்க. மக்கள் துரத்தி அடிக்கிறார்கள். தந்தை பெரியாரை ஆதாரமே இல்லாம விமர்சிச்சுட்டு இங்க வந்து ஓட்டு கேட்க வந்திருக்கிறீங்களே, தந்தை Periyar எப்போ எங்க என்ன சொன்னாரு, அதுக்கான ஆதாரத்தை குடுன்னு கேட்கறாங்க. அதுக்கு இந்த Namthamilar கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சீதாலட்சுமி பிரஸ் மீட்ல ரொம்ப அதாவது ரொம்ப கோபமாக பொங்கிய சீதாலட்சுமி அங்க கேள்வி கேட்கும் போது என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய இந்தாங்க என்னுடைய விசிட்டிங் கார்டை வச்சுக்கோங்க, நீங்க எப்ப வேணாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, இது குறித்து நாம் வந்து விவாதிக்கலாம், எங்களுக்கு தேர்தலுக்கு பன்னெண்டு நாள் தான் இருக்கு, இது குறித்தெல்லாம் யாரும் வந்து கேள்வி கேட்காதீங்க, நாங்க வந்து வாக்கு கேட்கணும், ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பம்பரங்களே, அதுதான் Periyar. நீ பெரியாரை தொட்டா அதோட கெட்ட. ஆனா நீ அதாவது கிட்டத்தட்ட மூன்று வேட்பாளர்களை மாற்ற மாத்துறாங்க ஈரோடு கிழக்குல, யாருமே நிக்க முன் வரல. Namthamilar கட்சியில களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் பல பேர் வந்து பின்வாங்கிட்டாங்க. நீங்க நல்லா தெரியும், Kaliyammal எங்க இருக்காங்கன்னே தெரியல. Sattaidhuraimurugan லாம் சைலண்ட் சைலண்ட் மோடு. இந்த இடும்பாவனம் கார்த்திகெல்லாம் இந்த டிவி விவாதத்துல அடிச்ச அடியில தம்பி எங்க இருக்காப்புலன்னே தெரியல. இது எப்படிடா நம்ம சமாளிக்கிறது? அவர்மான் பேசிட்டு அவருக்கு தண்ணியை போட்டு அவர் வீட்டுல படுத்திருக்காரு. இங்க ஈரோடு கிழக்குல ஒரு வேட்பாளர் அறிவிச்சு நாமினேஷன் போட்டாச்சு. இப்ப நம்ம என்ன பண்றது? இப்போ ஒரு வார்த்தையை சொல்றாங்க, அதாவது நீங்க பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா, இல்ல காந்தி நோட்டை கொடுத்து ஓட்டு கேட்க போறீங்களா? ஏய், அதான் ரெண்டாம் கட்டம். அதாவது எல்லா அரசியல் கட்சிகளுமே பணத்தை கொடுக்கறது வழக்கமா போச்சு, மக்கள் அதை வாங்குறது பழக்கமா போச்சு. இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் தான் தடுத்து நிறுத்தணும். அது தேர்தல் ஆணையத்தோட பவரு, வேலை. அதை அவங்க செஞ்சுக்க போறாங்க. உனக்கு என்ன இருக்கு, நீ வா ஈரோட்டுக்கு, நீ எதுக்கு பதுங்கி போய் வீட்டுல பதுங்கி இருக்கிற? உன்னை தேடி Periyar ஆதரவாளர்கள் எல்லாம் உன் வீட்டுக்கு வராங்களே, வெளியில வா, வந்து ஈரோடு கிழக்குல பேசு, ஓட்டு கேளு. முடியாதுல்ல, ஏன்னா ஈரோடு கிழக்குல தான் சம்பவமே இருக்கு. Namthamilar கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னா, பெரியாரை விமர்சித்து விட்டு பாஜக கொடுக்குற அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இவர் செட்டில்டு, சீதாலட்சுமி ஃபீல்ட் அவுட், முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு இடைத்தேர்தல் வந்தாலும் யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, Namthamilar கட்சியினுடைய சீமானுக்கு கொண்டாட்டம். ஏன்னா உடனே ஒரு வீடியோ போட்டுருவார், கையை கட்டிப்பார். என் அன்பு உறவுகளே, நம்முடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அவருக்கு மேற்கொண்ட அவர் செய்ய சொன்ன அந்த வேலைகளை எல்லாம் நாம் முன்னெடுக்க அரசியல் களத்தில் நாம் இறங்கி இருக்கிறோம். அதற்கு தேவையான நிதி ஆதாரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. அதை நீங்கள் இந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவி இந்த இடைத்தேர்தலுக்கான நிதியை வழங்குமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன நடிபடாது சாமி, நிதி, திரள் நிதி. அங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது தோக்கிறது அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்ல. எவனோ செலவு பண்ண போறான், யாரும் நின்று அவன் குடும்பமா அழிய போது எவனோ நடுத்தருவில் நிக்க போறான், அதெல்லாம் இவருக்கு கணக்கு கிடையாது. ஆனா இவருக்கு என்னன்னா, இடைத்தேர்தல் வந்தா கொண்டாட்டம், வசூல் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம் வீட்டுல. நம்ம வந்து அழகா இடைத்தேர்தல் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை வந்தா கூட சீமானு கொண்டாட்டம். ஏன்னா இவரு என்ன, இவரு இவர் வீட்டு கை காசியா போட போறாரு பாவம், அதுக்குன்னே எவனோ ஒருத்தன் இழிச்ச வாயம் கிடைக்க போறான், தூக்கிட்டு வந்து நிறுத்த போறாங்க. அதுவும் வர இழிச்ச வாயம் எல்லாம் பார்த்தோன்னா பூரா மெத்த படித்த முட்டாள்கள். இவெல்லாம் என்ன படிச்சானே நமக்கு தெரியல. இந்த சீதாலட்சுமி அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்காங்க, என்ன படிச்சாங்கன்னு தெரியல. மா சீதாலட்சுமி, உங்களுக்கு ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். தந்தை Periyar அவர்கள் வந்து ஒரு மக்கள் பொதுமக்கள் முன்னாடி பேசி ஆடியோ இன்னமும் அது வந்து இருக்கு, ஆதாரத்தோட சொல்றேன். அவர் சொல்றாரு, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிங்க, படிச்சு கலெக்டரா வாங்க, டாக்டரா வாங்க, ரொம்ப கம்மியா இருக்கிறீங்க, எப்படியாச்சும் படிச்சு போட்டு மேல வந்து சேர்ந்துருங்க, படிப்பு தான் உங்களுக்கு சோறு போடும், அவன் போடுவான் இவன் போடுவான், இல்ல போடாத போவான் உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு சாப்பாடு நீங்க போட்டுக்கணும், அடுத்தவனையும் நீங்க பாத்துக்கணும். நீங்க படிச்சாதான் உங்க பிள்ளைங்க படிக்கும், உங்க பிள்ளைங்க படிச்சாதான் இந்த சமுதாயம் வளரும், இந்த சமுதாயம் வளர்ந்தாதான் நம்ம எல்லாரும் இந்த பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து மேல வர முடியும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான் ஆஹ் வாத்தியாரா இந்த தொழிலுக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி தந்தை Periyar அவர்கள் பெண்கள் ஆசிரியர் தொழிலுக்கு வர வேண்டும், ஆசிரியர் தொழிலில் பெண்கள் மட்டும்தான் பணிபுரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக பேசியவர் தந்தை Periyar. அந்த தந்தை பெரியாரை வந்து நீங்க அவ்வளவு கேவலமாக பேசிட்டு வீராவேசமாக பேசிட்டு நீங்க போயிட்டு அந்த இடத்துல ஓட்டு கேட்கும் போது பம்புறீங்க. ஆஹ் நீங்க யாருன்னு தான் நல்லா மக்கள் நல்லா தெளிவா பாத்துட்டாங்க. Periyar என்பது ஒரு சித்தாந்தம், அது உடைக்கவே முடியாது. Periyar என்பது ஒரு போராட்ட சின்னம், அதை உங்களால தகர்க்கவே முடியாது. Periyar என்பது இன்றைய இளைஞர்களுடைய வளர்ச்சிக்கு அவர் அன்றைக்கு போட்ட விதை. பல பேர் போராடினாங்க, அதை தந்தை பெரியாரும் ஒருவர்.
நாங்க யாரையுமே புறம் தள்ளல, யாரையுமே ஒதுக்கல. தந்தை பெரியாரும் இதை செய்தார். சீமானுக்கு எங்க நோவுது, எங்க வலிக்குது? சீமானுக்கு பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு திரள் நிதி வந்து இனிமே வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இலங்கையில இருந்தும் சரி, வெளிநாட்டில் வாழ்கிற ஈழ தமிழர்களும் சரி, யாரும் பணம் கொடுக்க போறது இல்லை. உன் முகத்தறி கிழிஞ்சு போச்சு, நீ ஒரு குடிகார பையன், பொம்பளை பொறுக்கி, இந்தந்த வேலை செய்கிற, நீ என்னென்ன சேட்டை பண்ற, சாட்டை கூட சேர்ந்துக்கிட்டு எல்லாம் அம்பலம் ஆகி போச்சு, ஆடியோ வெளியே வந்து போச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல வீடியோவும் வெளியே வரும்ன்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை வெளிநாட்டில் வாழ்கிற அந்த ஈழ தமிழர்கள் யாரும் நிதி அளிக்க தயாரா இல்லை. அப்போ உடனடியாக ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய அந்த அஜெண்டாவை இவர்கிட்ட கொடுத்து அதுக்கான ஒரு பேரம் பேசி இந்த ரவீந்திரன் துரைசாமி என்கிற ஒரு பத்திரிகையாளர் இருப்பார், அவர் மூலியமாக ரஜினியை போய் பார்க்கறது, பார்த்துட்டு லைட்டா மெல்ல மெல்ல ஆரம்பிக்கிறது. சங்கி என்றால் சகோதரன் அங்க ஆரம்பிச்சதுங்க. தந்தை பெரியார்ல வந்து இதோட முடியும் கதை. சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளே இருக்கிற இடம் தெரியாது. சீமான் பதட்டத்துல இருக்காரு, முழு நேர போதையில பதட்டம் வெளியே தெரியக்கூடாது, ரொம்ப பத்திரமா இருக்காரு. ஏன்னா இந்த பக்கம் நீதிமன்றம் அடிக்குது, இந்த பக்கம் Periyar ஆதரவாளர்கள் அடிக்கிறாங்க, Namthamilar கட்சியில இருந்தே பல பேர் வெளியே போயிட்டாங்க. நீ சரியில்லைன்றதுக்காக தான், கொள்கை சரியில்லைன்றதுக்காக தான். அங்க போய் எல்லாம் விஜய் கட்சியில சேர ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கட்சியில சேர்ந்த உடனே விஜய லாரி அடிச்சிடும், நடுவுல நிக்காதான்னு நீ ஏதோ பெணாத்த போய் இன்னும் உக்கிரமா அங்க இருக்கிறவன் எல்லாம் போயிட்டான். என்ன நீ பேசுற, பேச்சா பேசுற, இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுற, ஒரு வாரம் கழிச்சு அதிக மாத்தி பேசுற. தந்தை பெரியாரை குறித்து ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழப்ப போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முதல் முதலாக மேடை ஏறி தந்தை Periyar தான் எங்கள் முன்னோடியும் பேசுற. கேட்டா அன்னைக்கு என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன் அவர் இல்லைன்னா நான் அந்த ஓட்ட டவுசரோட ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிருப்பேன்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து அவர் எங்களை படிக்க வச்சாரு. யார் Periyar யாரை படிக்க வச்சாரு? யாரையும் படிக்க வைக்கலையே. படிப்பதற்கு அந்த ஏற்பாடுகளை செய்தார். அந்த பதவிகளுக்கு போய் சேர்வதற்கான இடஒதுக்கீடுக்கான உரிமை வகுப்பு வாரி இடஒதுக்கீடுக்காக அவர் குரல் கொடுத்தார். வாத்தியார் தானே எங்களை படிக்க வச்சாரு, பைத்தியார் பசங்களா. ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க வாத்தியார் தான் படிக்க வச்சாங்க. அந்த வாத்தியார் அவங்க வாத்தியார் படிக்க வச்சாரு. இந்த வாத்தியார் தொழிலுக்கு வர்றதுக்கு Periyar குரல் கொடுத்தாரு. இது தெரியாம சும்மா பேசுறதுக்காக நீ சொல்லு நீ சொல்லு, அதுவும் இந்த பிரஸ் மீட் ஐயோ அதாங்கப்பா, ஒரு நிருபர் கூட கேட்க மாட்டான் போல, அத்தி புத்தா மாதிரி எப்பயாச்சும் ஒருத்தன் கேள்வி கேட்கறான். அதுக்கும் உடனே சீமான் என்ன பண்றாருன்னா அதட்டி உதட்டி ஆஹ் உடனே பாவம் ஆனந்த விகடன் நிருபர் வந்து பாவம் அவன் பட்ட பாடு, அவன் ஏதாவது கேள்வி கேட்டா அவனை ஆபீஸ்ல விட்டு தூக்கிடுவாங்க. அதனால போறவன் எல்லாம் மைக்க வச்சுட்டு எப்படி எதனா வளர்றது வளரு, நாங்க எடுத்துமே கொடுக்குறோம், அது அவன் கண்டென்ட், அவன் வீடியோ போட்டு டிஆர்பில அவன் நியூஸ் சேனல்லாம் அவன் பணம் வாங்கிக்கிட்டோம், எதனா வள வளரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கடமைக்கேன்னு போய் சீமான் கிட்ட மைக்க நின்றாங்க. சீமான் என்ன நினைக்கிறாரு, தான் ஒரு புகழ் வெளிச்சம், தான் ஒரு பெரிய ஆளு அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல ராஜா, வேஸ்ட் பீஸு வெத்து பீஸு. சீமான் என்னைக்கு பெரியாரை யோசிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன்னுடைய சகாப்தம் முடிந்து விட்டது. உங்க உங்க பருப்பு சாம்பார் இங்க வேகாது. எவ்வளவு பேர் தெரியுமா பெரியாரை வந்து தமிழ்நாட்டுல ஐயப்பன் கோயிலுக்கு போவோம், மேல்மருவத்தூருக்கு போவோம், திருப்பதிக்கு போவோம், பழனி முருகன் கோயிலுக்கு போவோம், எல்லா கோயிலுக்கும் போவோம், நெருப்பு மிதிப்போம், வேல் குத்திப்போம், தேர் இழுப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா பெரியாரை தொட்டா மொத்த ஆளா வந்து நின்று கேள்வி கேட்போம். இது இவங்களுக்கு புரியாத புதிராவே இருக்கு. என்னடா இது, எல்லாம் கோயிலுக்கு போறான், எல்லாம் வரான், எல்லாம் பண்றான், ஆனா பெரியாரை நம்ம ஏதாவது விமர்சனம் செய்தால் கடவுள் மறுப்பு கொள்கையை சொன்ன பெரியாருக்கு ஆதரவாக கடவுளை கும்பிடுற இவன் எல்லாம் வந்து நிக்கிறானே, புரியல. அதுதான் Periyar. அது உனக்கு எப்ப புரியுதோ அப்ப நீ Periyar கிட்ட வந்துருவேன். ஆனா சீமான சொல்லலாம், நானு பாஜகவை சொல்றேன். சீமான் வந்து பெரியாரை பற்றி நல்லா தெரியும். அவருக்கு ஒரு ஜான் வயிற்றுக்கு, சாப்பாட்டுக்கு, பொண்டாட்டி பிள்ளைக்கு, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, தன்னை வந்து ஒரு அரசியல் தலைவராக காட்டிக் கொள்வதற்காக அவர் விலை போய் பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி வேலை பாக்குறாரு. ஈரோடு கிழக்கு நிற்கிற சீதாலட்சுமி அதோட வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆள் தேடிட்டு இருக்காங்க. அந்த ஆட்கள்லாம் கிடைச்ச பிறகு அந்த ஆட்டு மந்தைகளை எல்லாம் ஒரு பட்டியல அடைச்சு அதுல ஒரு அதை அறுத்து விட்ட பிறகு அடுத்து புதுசா இன்னும் ஒரு புது ஆடுகள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் யாரும் நாம் தமிழருக்கு போக மாட்டார்கள். ஏன்னா சீமானுக்கு சீமானை முழுமையாக தெரிந்து கொண்டார்கள். ஆக சீமானை யாரும் பின்தொடர மாட்டார்கள். இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேரும் இப்ப அவங்களுக்கு புரியாது, போக போக புரியும். புரியும் போது அவர்களும் வெளியில் வந்து விடுவார்கள். சீமானுக்கு இதனால் பெரிய நஷ்டமான்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. கட்சியே இல்லைனாலும் அவர் ஜாலியா இருப்பாரு, அவர் ஃப்ரீயா இருப்பாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் சீமானுக்காக உழைத்த, சீமானுக்காக வயசை வந்து வேஸ்ட் பண்ண, இளமை காலங்களை இழந்த, அரசியல் வந்து சரியான ஒரு பாதையில் போகாமல் தவறான பாதையில் போய் முட்டு சந்தில நின்றுகிட்டு பொருளாதாரத்தை வீணடிச்சுட்டு என்னடா பண்றதுன்னு தெரியாம கடைசியில அங்கதான் வந்து தம்பிகள் சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். அப்போ சிந்திக்க ஆரம்பிக்கும் போது வயசு இருக்காது, பொருளாதாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா சீமான் கிட்ட எல்லாம் இருக்கும், பணம் இருக்கும், ஆஹ் நல்ல பவுசான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஆனா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. பெரியாரின் சித்தாந்தங்களை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய உரிமை. இதைத்தான் தந்தை பெரியாரே சொன்னார். அப்போ பெரியாரை படியுங்கள், பெரியாரை வாசிக்க தொடங்குங்கள். Periyar முன்னுக்கு பின் முரணாக பேசினார்னு சீமான் சொல்லுவாரு. அப்படியெல்லாம் கிடையாது. Periyar அந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அதை பேசினார். கர்ப்பப்பையை எடுத்து போடுறான்னு சொன்னாரு. யார் சொன்னாரு? கோபம். பெண்களை நீங்க வந்து அடிமை பொருளா வச்சிருக்கீங்க, அதை ஒரு மோக பொருளா வச்சிருக்கீங்க, எதுக்குடா நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? பெண்ணுங்கெல்லாம் படிக்கணும், அவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க மேல வரணும், வளர்ச்சி அடையணும். பணத்துக்காக பொருளாதாரத்துக்காக இன்னொருத்தங்கிட்ட ஆம்பளை கிட்ட கையேந்தி நிற்க கூடாது. அது அப்பனா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, புருஷனா இருந்தாலும் சரி, அந்த கையேந்தி நிற்காத நிலைமை வரணும். அவங்க படிச்சா மேல வந்து வேலைக்கு போனா அவங்க கிட்ட கையேந்திர நிலை ஆண்களுக்கு வரணும். ஆகவே கர்ப்பப்பை எடுத்து போட்டு வெளியில வான ஒரு கோபமா பேசினாரு. தாலியை அறுத்து போடுன்னு சொன்னாரு. ஏன் பொண்ணுக்கு மட்டும் தாலி கட்டுறீங்க, ஆம்பளைக்கெல்லாம் நான் கழுத்துல தாலி கட்டியா சுத்திட்டு இருக்கீங்க, இது என்னடா சாஸ்திரம் சம்பிரதாயம், எவன்டா சொன்னா மண்ணாங்கட்டி தாலியை அறுத்து போடுன்னு சொன்னாரு. கோபத்துல பேசினாரு. பல விஷயங்களை அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. திமுகவை அவர் விமர்சிக்கிறதா இல்ல திமுக வந்து பெரியாரை விமர்சிக்காததா? காமராஜருக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தந்தை Periyar அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா விமர்சனம் பண்ணாரு. ஆனால் தந்தை பெரியாரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இந்த அளவு ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் பயணிக்கிறோம். தந்தை Periyar அவர் வந்து மக்களுக்காக போராடினார். வாக்கு அரசியல் அவர் செய்யவே இல்லை என்னைக்குமே. தான் பேசுறது சரின்னு அவர் என்னைக்குமே சொன்னதே இல்லை. தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. அந்த தமிழை சீர்திருத்தத்துக்கு அவருடைய பங்கு இருந்தது. திருக்குறளை எல்லா கல்யாண வீட்லயும் திருக்குறளை கொடுங்க, தேங்காய் போட்டு என்னத்துக்குடா கொடுக்குறீங்க, திருக்குறள் புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் திரு திரு பெரியாரை வந்து நீங்கள் வாசிக்கும் போதுதான் தெரியும். ஏன் திருவள்ளுவர் சொல்றாரு, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் வரு மெய்வருத்த கூலி தரும். அப்படின்னா என்ன? கடவுளே நம்மளா கடவுளாலே நமக்கு எதுவும் செய்ய முடியலனா கூட நம்மளுடைய உழைப்பை போட்டா, நம்மளுடைய முயற்சியை போட்டா அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப திருவள்ளுவர் வந்து நாத்திகரா? இல்ல, திருவள்ளுவர் நாத்திகரா? அந்த மாதிரிதான் இருக்கு. Periyar சாமி கும்பிட்டாரு, பல கோயிலுக்கு வந்து தர்மகர்த்தாவா இருந்தாரு. அவர் அப்படியே படிப்படியா தன்னுடைய வாழ்க்கையில வந்து பயணிக்கிறாரு, பல விஷயங்களை பார்க்கிறாரு, பொதுமக்களுக்காக போராடுறாரு. அவரு தன்னுடைய பாட்ட சொத்தை அப்ப சொத்தை அது வந்து வீணா போகக்கூடாது, அது வந்து பொதுமக்களுக்கு போய் சேரணும், ட்ரஸ்டா மாறணும்னு சொல்லி மணியம்மை அவர்களை திருமணம் செய்து கொண்டார். நாங்க என்ன சீமான் மாதிரியா? இதெல்லாம் விமர்சனம் பண்ணா எவ்வளவு ரொம்ப கேவலமா இருக்கு தெரியுமா? சீமான் அவர்களுடைய வயதையோ அந்நியார் வயதையோ நம்ம சொல்லி ஒப்பிட்டு பேசலாமா? நல்லா இருக்குமா? தப்பில்ல. ஒரு மறைந்த ஒரு பெரும் தலைவரை அவ்வளவு கேவலமாக கொச்சையாக விமர்சனம் செய்வது எவ்வளவு பெரிய தரம் தாழ்ந்த செயல். இதற்கு எல்லாம் ஈரோடு கிழக்கில் நிச்சயமாக சீமானுக்கு பலத்த பெருத்த அடி வாக்கில் விழும். இத்தோடு சீமான் அரசியல் வாழ்க்கை முடியும். பெரியாரையும் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் படியுங்கள், புத்தி தெளிவு பெறட்டும். இந்த நாம் தமிழர்களுக்கு அந்த அழுக்கு சேற்றிலிருந்து வெளியில் வாருங்கள். புதிய புதியதோர் உலகம் உலகம் படைக்க உங்களால் முடியும். உங்களுக்கு என்ன ஒரு அரசியல் தளத்தை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் என்று கூறி நாம் தமிழர் தம்பிகள் சீக்கிரம் வெளியில வாங்க. ரொம்ப லேட்டா வெளியில வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாம் போயிடும். உங்களுக்காக தான் நான் சொல்றேன். சில பேர் உடனே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் திட்டுவீங்க. இன்னைக்கு திட்டுங்க, நாளைக்கு புரிஞ்சுக்குங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.